ஓம் நம சிவாய.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த மாத எபிசோடு, அதாவது மார்ச் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதை பார்க்க போகிறோம். மார்ச் மாத பலன்களை சொல்ல போகிறோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார்கள். கும்பத்தில் சூரியன் புதன் சனி பகவான் இருக்கிறார்கள். மீனத்தில் ராகு இருக்கிறார். இந்த 1ஆம் தேதியே, மார்ச் 1ஆம் தேதியே புதன் மீனத்துக்கு சென்று விடுகிறார். மீனத்துக்கு சென்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நீச்ச பங்கம் பெறவில்லை. அதனால் புதனுடைய ஆதிக்கம், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இது பொது பலனுங்க. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரங்கங்களில் மண் சரிவு ஏற்படும், சுரங்கங்களில் விபத்துக்கள் ஏற்படும், மலை பிரதேசங்களில் மண் சரிவுகள் ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கங்கள் ஒரு சில இடங்களில் வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக வடக்கே நார்த் இந்தியாவில் தான் உங்களுக்கு இது சிம்டம்ஸ் தெரியும். மற்றபடி இரும்பு தொழிற்சாலைகளில் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில குறிப்பிட்ட, அதாவது ஒரு தலைவர்களுக்கு ஒரு கண்டம் ஏற்படவும், அதே அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது பொது பலன்க. இப்போ ராசிக்குள் செல்லலாம் வாங்க. மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கங்க. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் முதல் 2 வாரம் 10ஆம் இடத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். அடுத்த 2 வாரம் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் வந்து அமர்கிறார். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும், அதாவது அந்த செவ்வாய் பூமி சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுவாங்க, பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் இருக்கக்கூடியவர்கள், இந்த சீருடை பணியாளர்கள்னு சொல்லலாம். அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ப்ரைவேட் செக்டாரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செக்யூரிட்டிஸ் அப்படின்னு சொல்லணும். அவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்கள் ராசிநாதன் 10ஆம் இடம் 11ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க, செயலாற்ற போகிறீங்க, சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. ராசியில் குரு பகவான் இருக்கிறார். குரு ராசியில் இருக்கிறது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. 5ஆம் இடம் 7ஆம் இடம் 9ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 5ஆம் இடத்தை ஆரம்பத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு எங்கே இப்போ 15 நாள் எங்கே இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கும்பத்தில் இருக்கிறார். இந்த கும்பத்திலிருந்து தன்னுடைய ராசி மீன சிம்மத்தை பார்க்கிறார். மேஷத்தில் இருக்கும் குரு பகவானும் 5ஆம் பார்வையாக பார்க்கறதால 5ஆம் இடம் சிறப்பாகிறது. பூர்வ புண்ணியம் வலுப்பெறுகிறது. பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிக்காதவங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பிரிச்சுக்கலாம். நல்லா அற்புதமாக சந்தோஷமாக இருப்பீங்க. இது மட்டும் இல்லைங்க, ரேஸு, லாட்ரி சீட்டு, சீட்டாட்டம், ஸ்பெக்குலேஷன் இந்த போன்ற இனங்களில் வேலை பார்க்குறவங்க, அதில் ஈடுபாடு உடையவங்க அவங்களாம் ரொம்ப சந்தோஷமான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் விளங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 5ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது. 5 குடையவன் நல்ல நிலையில் இருக்கிறார் அப்படின்னும் பொழுது தகப்பன் தகப்பன் சார்ந்த நிலைகளிலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு பூர்வீகம் சார்ந்த இடத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். உங்களை பொறுத்தவரை 2ஆம் இடத்தை அதிபதி 10ஆம் இடத்தில் ஒரு வாரமும் 11ஆம் இடத்தில் 3 வாரமும் சுக்கிர பகவான் இருக்கிறதாலையும் 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறதாலையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நல்ல லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு நிலை, சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இருக்காங்க இல்லைங்களா. கலைத்துறை, சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்க, அதாவது கேமராவுக்கு முன்னாடி நிற்கிறவங்க, கேமராவுக்கு பின்னாடி இயங்குபவர்கள் அனைவர்களுக்குமே ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இது அமைகிறது. வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்க இன்னொரு படம் இன்னொரு சீரியல்னு போய் பிஸி ஷெட்யூல் ஆகி நல்ல சம்பாத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு பேங்க்கு மட்டும் அரசு கருவூலம், அதோடு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், நகைக்கடை, துணிக்கடை போன்றவற்றில் பணியாற்றுபவர்கள், அது உற்பத்தியாளர்கள் எல்லோருக்குமே இந்த காலகட்டம் மிக மிக உன்னதமான காலகட்டம். இந்த வீடு பெயிண்ட் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, ஒப்பனை கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதம் ரொம்ப யோகமான ஒரு மாதம். சுக்கிரன் 10, 11 இடங்களில் சஞ்சாரம் செய்வது என்பது மாபெரும் சிறப்பு. 6ஆம் இடத்தில் உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறார். இந்த 30, 35 வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்களுடைய தேடல்கள் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுவாங்க, யூனிவர்சிட்டி எக்ஸாமு அல்லது TNPSC group 2, group 4, bank exam, இப்படி எழுதக்கூடியவர்களுக்கு நல்ல தேர்ச்சி பெற்று அதில் செலெக்ஷன் ஆகி வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு உடையவங்க 10ஓட 11ஆக இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது. 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்பு, வரன்கள் அமைஞ்சு குதிர்பாடாகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. உங்களுக்கு கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். ஏன் நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், அக்கம் பக்கம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, நட்பு வட்டாரம், சொந்த பந்தம், எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஆதலால் உங்களுக்கு ஒரு சிலருக்கு எதிர்பாராத இடங்களில் இருந்து சில பிரச்சனைகள், அவமானங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி 9ஆம் இடத்தை குரு பார்ப்பது வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை தரும். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்கு சென்றாலும் சரி, அல்லது நீங்கள் சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். இல்லைன்னா அதுக்கெல்லாம் போல ஒரு ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற அளவுக்கு தான் நான் போக போகிறேன் அப்படின்னா தாராளமாக போயிட்டு வாங்க. ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு சூரியன் 11ஆம் இடத்துல 2 வாரம் இருப்பார். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 5ஆம் இடத்தை பார்க்கிறார், சனி பகவானோடு சேர்ந்திருக்கார். இருந்தாலும் கூட உங்களுக்கு தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. 10ஆம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மின்சாரம் மற்றும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், விவசாயம் சார்ந்த பிரிவு, இந்த கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் ஒப்பந்தக்காரர்கள் இருப்பாங்க. இந்த வீடு கட்டுறது, பிரிட்ஜு, அதாவது தொகுப்பு வீடுகள், அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுறது, ரோடு போட்டு கொடுக்குறது, இந்த கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துகிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக மிக ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். நீங்கள் இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருப்பவர்களுக்கு நல்லது நடக்கும். வீடு விற்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல விலைக்கு போகும். அதை விற்று நல்ல இன்னொரு இடம் வாங்குறதோ இல்லை சுப செலவுக்கு வச்சுக்கிறதுக்கோ முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் 2 வாரம் உங்களுக்கு சூரிய பகவான் சனி பகவானோடு இணைஞ்சிருக்கிறதால சூரியன் சனி இணைவு என்பது 2 மைனஸுங்க. என்ன அப்படின்னா தகப்பனுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, உடம்பு முடியாமல் போகும், அல்லது உங்களுக்கும் தகப்பனுக்கும் பிரச்சனைகள் வரலாம். ஆனால் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலதிபர்கள், அதாவது இந்த சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இருக்கக்கூடிய தொழில் வந்து ரொம்ப பிரமாதமாக செல்லும். எப்பவுமே சூரியன் சனி இணைவு என்பது தொழிலுக்கு உகந்ததான ஒரு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்த போதிலும் இந்த தொழிலாளிகளுக்கும் முதலாளிக்கும் ஒரு சில ஒரு கசப்பு உணர்ச்சி, ஒரு கருத்து வேறுபாடு வருங்க. இருந்தாலும் அது பேசி சரி செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஒரு 2 வாரத்துக்கு, கடைசி 2 வாரம் சூரிய பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வருகிறார். இப்போ 5 குடையவன் 12க்கு வரார் அப்படின்னும் பொழுது குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அப்போ குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும். மற்றபடி தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதாவது வெளியூர் பயணம் போகிறீங்க, வெளிநாட்டுக்கு போகிறீங்க, அது உயர்கல்வி, உத்தியோகம், சொந்த தொழில் எதுக்காக சென்றாலும் சரி, உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்குங்க. நீங்கள் இந்த காலகட்டம் வெளிநாட்டு பயணம் போக வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ராகு பகவான் உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பார். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. 9 கூடிய குரு பகவான் ராசியில் வந்து இருக்கிறது இன்னும் சிறப்புங்க. தந்தையால் உங்களுக்கு பெருத்த யோகங்கள் கிடைக்கப் போகிறது. ஆனால் கடைசி 2 வாரம் தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தந்தையினால் செலவினங்கள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்க, IAS, IPS, IFS, அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் 15 நாள் ரொம்ப யோகமான ஒரு காலகட்டம். கடைசி 2 வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கணுங்க. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமங்கள் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 3, 4, 29, 30, 31 மொத்தம் 6 நாள் சந்திராஷ்டம நாள் வருவதால் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த மார்ச் மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும். நீங்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். வாழ்க வளமுடன்.